அனைவருக்கும் வணக்கம். Welcome to S S Tamil Vlogs. இன்றைக்கி என்னோடய சண்டே ரொட்டீன் கூட என்னோடய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய ரெண்டு குழந்தைங்களுமே இங்கே கனடாவில் தான் பிறந்தாங்க. ஃபஸ்ட்டு பாப்பா வந்து லாக்டவுன் டைமில் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பிறந்தாங்க. செகண்ட் பாப்பா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயில் பிறந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைம் டெலிவரி அப்போ அப்பா அம்மா யாருமே வர முடியல இந்த லாக்டவுனால். ஸோ நாங்களே தான் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு பாப்பா வந்து சி செக்ஷன், செகண்ட் பாப்பா வந்து நார்மல் டெலிவரி. ஸோ யூஸ்வலாக நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சி செக்ஷன் இருந்துச்சுன்னா செகண்ட் டெலிவரி வந்து நார்மலுக்கு போக மாட்டாங்க. மேக்ஸிமம் சி செக்ஷனுக்கு தான் போவாங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டு பாப்பாவுமே ஒரே ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டெலிவரியோட ஃபுல் ரெக்கார்ட்ஸும் டாக்டர் பார்த்துட்டு செகண்ட் டைம் நான் போகிறப்ப நீங்கள் நார்மல் ட்ரை பண்ணுறீங்களா இல்லை சி செக்ஷனே போகிறீங்களான்னு கேட்டாங்க. நான் வந்து சி நார்மல் டெலிவரிக்கு ஆப்ஷன் இருந்துச்சு, பாசிபிள் இருந்துச்சுன்னா நான் வந்து அதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாப்பா ஏன் நான் சி செக்ஷனில் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஆக்சுவலி என்னோடய ப்ரெக்னென்சியில் எனக்கு எந்த ஒரு காம்ப்ளிகேஷனுமே இல்லை, எல்லாமே ஸ்மூத்தாகவே போச்சு. ஸோ நான் லாஸ்ட்டு தேர்ட்டி நைன்த் வீக் அப்போ லாஸ்ட்டு செக்கப் போகும்போது எனக்கு ஒன் சென்டிமீட்டர் டைலேட் ஆகிடுச்சு. ஸோ அப்போவுமே கூட எனக்கு என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிடும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ டியூ டேட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து பேபி மூமெண்ட் வந்து சரியாக தெரியல. சரின்னு சொல்லிவிட்டு ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போய் செக் பண்ண போனப்போ இது என்ன சொன்னாங்க, த்ரீ சென்டிமீட்டர் டைலேட் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிடுங்க அப்படின்னாங்க. ஸோ நான் மட்டும் தான் செக்கப்புக்குள்ளே போயிருந்தேன். அப்போ லா பி கொரோனாவால் ஹஸ்பண்ட்லாம் வெளியில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒன்ஸ் நம்மளுக்கு வந்து லேபர் பெயின் ஆகிடுச்சு, லேபருக்கு அட்மிட் ஆக போகிறாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனால் தான் ஹஸ்பண்ட் வந்து உள்ளே வர சொல்லுவாங்க. அப்போவுமே நமக்கு வந்து கூட ஒரு அட்டெண்டர் தான் இருக்கணும். ஸோ அது லேபர் யூனிட்க்கு வந்து என்னை காலையிலே ஒரு செவன் ஓ கிளாக்கே அட்மிட் பண்ணிட்டாங்க. மதியம் ரெண்டு மணி வரைக்கும் எனக்கு வந்து பெயின் வரும் வரும்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எனக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து குழந்தையோட ஹார்ட் பீட் வந்து அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் என்னாச்சு, குழந்தையோட ஹார்ட் பீட் வந்து ரொம்ப மேலே போகிறது கீழே வர்றது ரொம்ப ஸ்டேபிளாக இல்லை, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹை ஹை லோ அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்ம வந்து பெயின் இன்டியூஸ் பண்ண வேணாம், பண்ணால் குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி நமக்கு வந்து சி செக்ஷனோ நார்மல் டெலிவரியோ ஹெல்த்தியான பேபி தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஓகேன்னு சொல்லிட்டோம். எமர்ஜென்சி சி செக்ஷன் போயிட்டாங்க. வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் எல்லாமே ரெடி பண்ணி எனக்கு வந்து ஆப்ரேட் பண்ணி குழந்தைய எடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு குழந்தை பிறந்தது தெரியவே இல்லை. நமக்கு வந்து முன்னாடி ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க, அதனால எனக்கு குழந்தை பிறந்தது தெரியல. குழந்தை அழுத சத்தமும் எனக்கு கேட்கல. பட் டாக்டர்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வராங்க போகிறாங்க, எல் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. பட் குழந்தை பிறந்துச்சா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஹஸ்பண்டுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிச்சு. நான் வந்து என்ன என்ன நடக்குது என்னன்னு சொல்லி கேட்டப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு சொன்னாங்க, குழந்தை வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே பிறந்துச்சு, பட் அவங்களால சுவாசிக்க முடியல, அதனால குழந்தை அழகலை, மூவ் பண்ணல, அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டாக்டர்ஸ் வந்து குழந்தைய என்ஐசியூக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போயிட்டு ஆக்சிஜன் சிலிண்டர்லேருந்து ஆக்சிஜன் எக்ஸ்டர்னலாக கொடுத்து அப்படி குழந்தைய வந்து ப்ரீத் பண்ண வச்சிட்டாங்க வச்சாங்க. இது எதுவுமே எனக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கான்ஷியஸ் போயிடுச்சு. எனக்கு ரொம்ப ஷிவரிங் ஆகி என்ன வேறு ஒரு ரூமில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
எனக்கு வந்து சி செக்ஷன் பண்ணதால் கொஞ்சம் ஃபீவரிஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
குழந்தையும் என்ஐசியூவில் இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேருமே வேறு வேறு இடத்துல இருந்தோம். ஹஸ்பண்ட் தான் உண்மையாலுமே ரொம்ப கஷ்டப்பட்டார். என்னை பார்க்குறதா குழந்தைய பார்க்குறதா இங்கேயும் அங்கேயும் அப்படி அலைஞ்சிட்டே இருந்தார். அப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்சிஜன் லெவலை வந்து கம்மி பண்ணி நேச்சுரலாகவே ப்ரீத் பண்ண வைக்க ட்ரை பண்ணாங்க. அது வந்து ஓரளவு கொஞ்சம் அந்த அன்னைக்கு ஈவினிங்கே செட் ஆயிடுச்சு. ஆனாலுமே மானிட்டர்லேயே தான் குழந்தை வந்து இருந்தாங்க. நான் வந்து குழந் எனக்கு ரெண்டு மணிக்கு ரெண்டு ஐம்பதுக்கு குழந்தை பிறந்துச்சு. பட் நான் என்னை குழந்தைக்கிட்ட கூட்டிகிட்டு போனது வந்து ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு தான் கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க. டைம் நான் குழந்தைய பார்க்கும்போது உடம்பு ஃபுல்லாக ஒயர், வாயில் வந்து அந்த ஆக்சிஜன் டியூப் இது எல்லாமே இருந்துச்சு. அஞ்சு நாள் வந்து மானிட்டரில் வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் எங்கள் கையில் கொடுத்தாங்க. செகண்ட் டெலிவரிக்கும் அதே ஹாஸ்பிட்டல் தான். யூஸ்வலாக இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் மந்த்ஸ் நம்மளை வந்து ஃபேமிலி டாக்டர் தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கைனகாலஜிஸ்ட்டை ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ நான் கைனகாலஜிஸ்ட்டை ஃபிஃப்த்து மந்த்துக்கு அப்புறம் போனப்போ அவங்க என்னோடய ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு, ஸோ கடைசியில் குழந்தையோட ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்ததால் தான் நான் சி செக்ஷன் போடணும், உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி கூட இந்த டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, எனக்கு அதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னா நான் நார்மல் டெலிவரியே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து டாக்டர்கிட்ட கேட்டேன், நான் இதுக்கு ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுமா இல்லை வேறு ஏதாவது நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு பண்ணுமான்னு சொல்லி கேட்டப்ப அவங்க எதுவுமே பண்ண தேவையில்லை, டெய்லியும் ஒரு மணி நேரம் வாக்கிங் போங்க, ரெண்டு stretch half an hour half an hour அந்த மாதிரி வாக்கிங் போங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதுதான் பண்ணேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் டெய்லி வாக்கிங் போவேன். காலையில் forty five minutes, night forty five minutes வந்து வாக்கிங் போவேன். ஆனால் ரெகுலராக வாக்கிங் போனேன். அதுக்கப்புறம் இந்த குழ ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து மூச்சு திணறல் ப்ராப்ளம் இருந்ததால் அந்த ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் மட்டும் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இது ரெண்டு தான் வந்து நான் வந்து ரெகுலராக செகண்ட் பாப்பாவுக்கு பண்ணது. வேறு எந்த எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணலை. டாக்டர்ஸ் என்ன பண்ணவும் சொல்லலை. இன்னொன்று எனக்கு பண்ணால் அந்த ஆல்ரெடி ஸ்டிச்சஸ் போட்டிருந்தது ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுமோன்ற பயத்தில் நான் வந்து வேறு எந்த எக்ஸசைஸுமே பண்ணலை.
எனக்கு வந்து தேர்ட்டி நைன்த் வீக்கில் வாட்டர் பிரேக் ஆகிடுச்சு. ஆக்சுவலி எனக்கு பிரேக் ஆகிடுச்சா இல்லையான்ற டவுட் இருந்துச்சு. பதினோரு மணிக்கு நாங்கள் வந்து நைட்டு டெலிஹெல்த்துக்கு கால் பண்ணி கேட்டப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணப்போ வாட்டர் பிரேக் ஆகிடுச்சு, நீங்கள் அட்மிட் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் இப்போ கொஞ்சம் லக்கேஜ்லாம் ஆல்ரெடி பேக் பண்ணி தான் வச்சுருந்தோம். அப்படியே எடுத்துகிட்டு போனதால் அப்படியே அட்மிட் ஆகிட்டோம். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வந்து எனக்கு ஆன்டிபயோட்டிக் தான் கொடுத்துருந்தாங்க. அடுத்த நாள் காலையிலேருந்து தான் பெயின் இன்டியூஸ் பண்ணுற இன்ஜெக்ஷன் போட்டாங்க. பட் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சி செக்ஷன்றதால எனக்கு ஹெவி டோஸ் ஆக்சிடோசின் கொடுக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக டோஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், பேபி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அடுத்த டோஸ்க்கு வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெயின் இன்டியூஸ் பண்ணுற இன்ஜெக்ஷன் வந்து எனக்கு போட்டாங்க. பட் அவங்க டோஸ் அதிகமாக ஆக எனக்கு வந்து பெயின் அதிகமாச்சு, கான்ட்ராக்ஷனும் வர ஆரம்பிச்சிச்சு. பேபியுமே நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அவங்க அவங்களோட ஹார்ட் பீட்டு இதெல்லாமே மானிட்டர் பண்ணியிருந்ததில் எல்லாமே ஓகேவாக இருந்ததால் அடுத்தடுத்து எனக்கு டோஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பா வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க என் கூட ஹாஸ்பிட்டல் வரல. அவங்க உண்மையுமே ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து சி செக்ஷன் ஆச்சு, செகண்ட் போயிட்டு இவங்க நார்மல் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு அவங்க ரொம்பவே பயந்துட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து எங்களோட ஹா டாக்டர்ஸ் எங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாங்களோ அதைப்படி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். க கடைசியில் அன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே எனக்கு வந்து ஃபுல் டைலேஷன் ஆயிடுச்சு. டென் சென்டிமீட்டர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே பேபி புஷ் பண்ணி நார்மல் டெலிவரியில் வந்து வெளியில் எடுத்துட்டாங்க. பேபி வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அந்த மூச்சு திணறல் ப்ராப்ளம், ஜாண்டிஸ் இதெல்லாம் எல்லாமே ஹெல்த்தியாகவே பிறந்துட்டாங்க. ஆக்சுவலி நம்மளோட ஹெல்த் கண்டிஷனை பார்த்துட்டு தான் அவங்க சி செக்ஷன் போகலாமா நார்மல் டெலிவரி போகலாமான்னு முடிவு பண்ணுவாங்க. இப்போ சப்போஸ் குழந்தை ப்ரீச் பொசிஷனில் இருக்குது, இல்லை நம்மளோட சர்வீக்ஸோட ஷேப் வந்து வேறு மாதிரி இருக்குன்னா அவங்க வந்து நார்மல் டெலிவரிக்கு போகவே மாட்டாங்க, திருப்பி சி செக்ஷன் தான் பார்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பேபி செகண்ட் பேபிக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து மூணு வருஷம் இருந்துச்சு. அதனால் எனக்கு செகண்ட் டெலிவரி நார்மல் போகிறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் சில பேர் கேட்பாங்க நார்மல் டெலிவரி பெஸ்ட்டாக சி செக்ஷன் பெஸ்ட்டானு. உண்மையாக சொல்லணும்னா ரெண்டுமே ஈஸியான விஷயம் கிடையாது, ரெண்டுமே ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம் தான். பெருமைக்கு வேணால் நம்ம சொல்லிக்கலாம் நமக்கு நார்மல் டெலிவரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த டெலிவரி பெயின் டெலிவரி பெயின் சொல்லுவாங்க. உண்மையான டெலிவரி பெயின் வந்து எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆனது ஆஃப்டர் the delivery, அதாவது டெலிவரி ஆனதுக்கப்புறம் அந்த ஒன் வீக் தான் வச்சு செஞ்சுச்சு. டெலிவரி டைமில் கூட நமக்கு வந்து இந்த அனஸ்தீஷியா எபிடியூரல் அதெல்லாம் கொடுப்பாங்க. பட் ஆஃப்டர் the delivery வர பெயின் இருக்குது பாருங்கள், ஐயோ அதுதான் உண்மையான டெலிவரி பெயின். பட் எனக்கு வந்து அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னோடய செகண்ட் டெலிவரி அப்போ என்னோடய அப்பா அம்மா வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்ததால் நான் வந்து தப்பிச்சேன். ரொம்பவே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. இல்லைன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம என்ன தான் பெயின் அனுபவித்து குழந்தைய பெற்றுட்டு வந்தாலும் அசால்ட்டாக சொல்லுவாங்க, ரெண்டாவதும் பொண்ணு பிறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் நம்ம கண்டுக்காமல் காதில் வாங்காமல் போயிட்டே இருக்கணும். நம்ம பொண்ணு பிறந்தா பாவமாகவும் பையன் பிறந்தா பெருமையாகவும் நினைக்கிற உலகத்தில் தான் இன்னுமே வந்துட்டுருக்கோம். அது என்ன கேல்குலேஷன் இன்னுமே எனக்கு புரியல. நிறைய பேரோட லைஃப் கூட இந்த வீடியோ கண்டிப்பாக கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.